சுபவீரபாண்டியன் நேற்று பேசுறப்போ சொல்லியிருந்தாரு, மதங்களுக்கு அடியில வந்து வேற சாதி இருக்கு, அந்த சாதியை தூக்கிட்டு தமிழ்நாட்டுல RSS கைக்கூலிகள் இப்போ வந்து படையெடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
சுபவீரபாண்டியனா கனவா கண்டாரு. அந்த ஆளை பற்றி பேசுனாலே எனக்கு கோவம் வந்தது தம்பி. ஏன்னா தேவையில்லாமல் என்ன டென்ஷன் ஆக்கி விடுறீங்க. இப்போ நாங்கள் தான் வந்து சமூக நீதி அரசர்கள், தமிழ்நாட்டில் சமூக நீதியை காப்பாற்றுகிற இருக்கிறோம்னா நாங்க தான் சொல்றீங்களே, வெக்கமா இல்லை? ஏதாவது இந்த மண்ணுக்கு செஞ்சேன்னு சொல்லுங்க. அதாவது இப்போ வந்து எங்களை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு முதல்ல சொல்லு. ரொம்ப அறிவார்ந்த ஆட்கள் நாங்க. ஏன்னா நாங்க படாத பாடு வந்துட்டு வந்தோம். திமுகவில் நாங்க பட்ட பாடெல்லாம் எங்களுக்கான ஒரு விடுதலையே கிடையாதுன்னு தான் நாங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சோம்.
புரியுது. கரவேட்டி கட்டிட்டா நீங்க யாரும் திருநீர் வச்சுக்காதீங்க, பொட்டு வச்சுக்காதீங்க, இந்து என்ற அடையாளத்தை காட்டிக்காதீங்க, நீங்க வீட்டுல எப்படி வேணா இருங்க.
இந்த நாட்டில் சாதியை வளர்க்கிற கட்சின்னா திமுக தான். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் என்கிற நிலையை உருவாக்குகிற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று சொன்னால் அது நாம் தமிழ் கட்சி மாத்திரம்தான்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து இடிமுரசு அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்யா.
ஐயா நீங்க பார்த்திருப்பீங்க, சுபவீரபாண்டியன் நேற்று பேசுறப்போ சொல்லியிருந்தாரு, மதங்களுக்கு அடியில வந்து வேற சாதி இருக்கு, அந்த சாதியை தூக்கிட்டு தமிழ்நாட்டுல RSS கைக்கூலிகள் இப்போ வந்து படையெடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சுபவீரபாண்டியன் பேசியிருக்காரு. seeman அவர் முன் வச்சுதான் இதை பேசுறாருன்றது எல்லார் மத்தியிலையும் பேச பொருளா ஒரு மாதிரி இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
சுபவீரபாண்டியனா கனவா கண்டாரு. அந்த ஆளை பற்றி பேசுனாலே எனக்கு கோவம் வந்தது தம்பி.
ம்
என்ன தேவையில்லாமல் என்ன டென்ஷன் ஆக்கி விடுறீங்க. இப்போ வேற அதாவது மதத்தின் முன்னாடி சாதி இருக்குன்னு வந்து நீ சொல்கிறல்ல, நீ தானே சொல்கிற.
ம்
100 ஆண்டு காலம் இந்த மண்ணில் திராவிட நீங்கள் ஆண்டிருக்கீங்கல்ல, எத்தனை ஆண்டு காலம்?
ம் 100 ஆண்டு காலம்.
100 ஆண்டு காலம் ஆண்டிருக்கீங்கல்ல.
ம்
நீங்கள் பெரியார் சொன்னால் உடனே உங்களுக்கு பொக்குன்னு கோபம் வந்துடுது. இப்போது பெரியார் என்ன சொன்னார்? சாதி இல்லை, மதம் இல்லை, கடவுள் இல்லை, கடவுளை கற்பித்தவன் காட்டுமிராண்டி என்னென்னமோ சொன்னார்.
ம் ம்
100 ஆண்டு காலம் வந்து இந்த மண்ணில் அதிகாரத்தில் இருந்துக்கிறீங்க.
எதுல இருக்கீங்க?
ம்.
அதிகாரம் அனைத்து துன்ப பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் சொல்றது வந்து புரட்சியாளர் ஐயா அம்பேத்கர் அவர்கள்.
ம்.
அதிகாரத்தை கை வச்சுக்கிட்டு, அதிகாரம் உங்கள்கிட்ட தான் இருந்தது. யார்கிட்ட இருந்தது? திராவிடத்துல. ஐயா முத்துவேல் கருணாநிதி ஐயா 5 முறை முதலமைச்சர் இருந்துக்கிறாங்க.
ம்.
இப்போ முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா இப்போ ஒரு 5 ஆண்டு முடிய போகுது.
ம்.
இதுவரை சாதியை ஒழிக்காம நீங்க என்ன பண்ணீங்க?
ம். புரியுது.
என்ன பண்ணீங்க? யாராவது சொல்லிட்டா போதும், உடனே ஏதாவது ஒரு கொம்பு, உடஞ்ச கொம்பு எடுத்து கிளம்பிடுறது. நாங்க தான் வந்து சமூக நீதி அரசர்கள்,
ம்.
தமிழ்நாட்டில் சமூக நீதியை காப்பாற்றுகிற இருக்கிறோம்னா நாங்க தான் சொல்றீங்களே, வெக்கமா இல்லை கொஞ்சமாவது?
ம்.
நீங்க அடுத்தவங்களை கேள்வி கேட்க முதல்ல வரலாமா? உங்க முதுகுல வந்து டன்னு கணக்குல அழுக்க வச்சுக்கிட்டு நீங்க அடுத்தவங்களை பத்தி பேசலாமா?
புரியுது.
ஏதாவது இந்த மண்ணுக்கு செஞ்சேன்னு சொல்லுங்க. அதாவது இப்போ வந்து எங்களை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு முதல்ல சொல்லு.
ம்.
நீங்க இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் இதெல்லாம் செஞ்சிருக்கிறோம் தம்பி. வெண்மணி பிரச்சனை இப்ப நடந்ததா?
இல்ல, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது.
ஒரு ஒரு பிரச்சனையும் எதன் பொருட்டு ஏன் நடந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
உத்தம புருஷன் மாதிரி இப்போ பேசுறீங்களே நீங்க. உனக்கு எப்படி நாங்க பேராசிரியர்னு நாங்க ஒரு காலத்துல வந்து அழைச்சோம். இப்போ சொல்லும் போது எங்களுக்கே வந்து கேவலமா இருக்கு.
ம். புரியுது.
வாயிருக்கு அப்படிங்கிறத எதை வேணாலும் பேசிடலாமா?
ம்.
நாங்க 13 ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்தோம்.
ம்.
நாங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்சது அதாவது தேர்தலை சந்திக்கணும், ஓட்டு வாங்கணும், ஓட்டு வாங்கி ஆட்சி அதிகாரத்தில் வந்து அமர்ந்து இருக்கிற நிர்வாகத்தில் எங்களை வந்து மேன்மைப்படுத்திக்கணும், எங்கள் குடும்பத்தை மேன்மைப்படுத்தணும், எங்கள் சொந்தக்காரவங்களை மேன்மைப்படுத்தணும்.
ம்.
நாங்கள் வரல.
உங்களுக்கு வரலாறு தெரியும் நினைக்கிறேன். ஐயா அவர்கள் யாரு? ஐயா கலைஞர் அவர்கள் திருவாரூர் இருந்து சென்னை வருகிற போது எப்படி வந்தாங்க வரலாறு எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
ஐயாவே சொல்லுகிறாங்க, நானும் கவிஞர் கண்ணதாசன் அவர்களும் ஒரு நிகழ்ச்சிக்கு போகிற போது வெறும் வயிற்றோட போனோம், எங்கள்கிட்ட நாலனா இருந்தது, அதை வந்து வெத்தலை பாக்கு வாங்கி போட்டு வாயை செவக்க செவக்க நாங்கள் சிரிச்சுக்கிட்டோம், ஏன்னா எதிர்த்த மாதிரி ஒரு ஜமீன்தார் இருந்தார் அப்படின்னு ஐயா பதிவு பண்ணிருக்கிறாங்க.
ம்.
அப்படி இருந்த நீங்கள் இந்த ஆசியாவில் 7வது பணக்காரன், நீங்கள் உலகத்தில் எங்கு பார்த்தாலும் உங்களை சொன்னா போதும், நீங்க உங்களை மாதிரி வாழ்ந்தவங்க யார் இருக்கிறா? மக்களுக்கு ஏதாவது செஞ்சது உண்டா?
புரியுது.
மக்களுக்கான போராட்டத்தை அதை வீரியத்தோடு எடுத்து உண்டா? சும்மா காலையில போயிட்டு மெரினாவில் உக்காந்துட்டு 11:30 1 மணிக்கெல்லாம் வந்து போர் முடிஞ்சு போச்சுன்னு வந்து நீங்க பேசலாமா?
ம்.
சுபவியை நான் சொல்றது என்னன்னா, சுபவியை நான் ஒரு காலத்து ரொம்ப மதிச்சேன்.
ம்.
ஆனா சுபவீ மாதிரி ஒரு ஒரு கிறுக்க வந்து யாருமே கிடையாது. அதாவது நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து தாங்கி புடிங்க கலைஞர் குடும்பத்தை வேணும்னு சொல்ல, அதுக்கு ஏதாவது பஜனை பாட்டு இந்த 23ஆம் புலிகேசியில வந்து இந்த 2 பேர் வந்து மன்னனை வாழ்த்துறோம், அதை வாழ்த்துட்டு போங்க.
ம்.
உங்களுக்கும் இந்த சமூகத்தினுடைய இழிவுக்கும் இன்னலுக்கும் நீங்க செஞ்ச, நீங்க உழைச்சி கிழிச்சது என்ன சொல்லுங்க பார்ப்போம். ஏதாவது செஞ்சேன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
புரியுது. புரியுது.
சும்மா தாறு போட்டு அழிச்சேன், வராத தண்டவாளத்தை தலையை வச்சு படுத்துருந்து கதையை தவிர உங்கள்கிட்ட என்ன கதை இருக்கு?
ம்.
அதனால சுபவிய நான் என்ன சொல்றேன், சுபவிய ரொம்ப அறிவார்ந்த ஆட்கள் நாங்க. ஏன்னா நாங்கள் படாத பாடு வந்துட்டு வந்தோம்.
ம்.
திமுகவில் நாங்கள் பட்ட பாடெல்லாம் எங்களுக்கான ஒரு விடுதலையே கிடையாதுன்னு தான் நாங்கள் ஒரு கட்சி ஆரம்பித்தோம்.
புரியுது, புரியுது.
அந்த கட்சி எங்கள் இன சாவுல ஆரம்பித்தோம். இதுக்கு மிகப்பெரிய வரலாற்று செய்திகள்லாம் உண்டு.
ம்.
சும்மனாச்சிக்கு வந்து சுபவியெல்லாம் பேசுகிறவங்க எங்கிட்ட கேட்காரு.
ம். புரியுது. ஆனா இவங்க வந்து ரெட்டி மாநாடு, நாயுடு மாநாடுன்னு சொல்லிட்டு ரெட்டி மாநாடுவை KN நேருவோ நாயுடு மாநாடோ ஏவா வேலுவோ நடத்துறாங்க. இவங்களே கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பலரும் விமர்சித்து வராங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதை நான் சொன்னேன்னு வச்சுங்களேன், இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க, நான் சொன்னேன்னு வச்சுங்களேன், அது பெரிய பூதாகாரமாக பேசுவானுங்க. நாம் தமிழ் கட்சிக்கார அப்படி பேசிட்டாமா. தம்பி, சாதி எங்கே இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு சமூகத்தை நிறையா இருந்தாலும் அங்கே சீட்டு கொடுக்குறீங்க.
சரி.
ஒரு சமூகம் நிறையா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா அந்த சமூகத்துக்கு சீட்டு திமுக கொடுக்குது.
ம்.
நீங்க எப்படி வந்து எங்களை பத்தி வந்து நாங்க என்ன சொல்றோம் தம்பி?
இல்ல, அது அவங்களுக்கான பிரதிநிதித்துவம்னு நீங்க ஏன் பார்க்க கூடாது?
எது தம்பி?
ஒரு சமூகம் அதிகமா இருந்தா அவங்களுக்கான பிரதிநிதித்துவம் ஏன் பார்க்க கூடாது?
தம்பி அப்படி இல்லை, அதிக பெரும்பான்மை உள்ள சமூகம் தான் வந்து அங்க அதிகாரம் செலுத்தும். அதுக்கே வந்து நீங்க வந்து சட்டமன்ற உறுப்பினராக நாடாளுமன்றம் எடுத்தீங்கன்னா அப்புறம் அதாவது மன்னர் ஆட்சி மாதிரி தான் வரும்.
ம். புரியுது.
நாங்க என்ன சொல்றோம் தம்பி, சாதி பார்த்து போடுகிற ஓட்டு எங்களுக்கு தீட்டு எங்க அண்ணன் சொல்றாரு.
ம்.
இந்த மாதிரி திமுகவில் எவனாவது சொல்லுது உண்டா
புரியுது, புரியுது.
தம்பி? இன்னைக்கு வந்து சாதியை ஒழிப்பதற்கு, சமத்துவத்தை உருவாக்குவதற்கு, எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் என்கிற நிலையை உருவாக்குகிற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று சொன்னால் அது நாம் தமிழ் கட்சி மாத்திரம்தான்.
ம்.
நீங்க என்ன பாருங்க, நாங்க தேர்தல் வரோம், தேர்தலுக்கு வந்து எங்க அண்ணன் கொண்டு வந்து வேட்பாளர் கூடுவாரு, பாப்பாரு, திறமையான ஆளு, இவன் வந்து பொதுநல சேவை செய்வான்னு தெரிஞ்ச உடனே சீட்டு தம்பி. நீங்க அப்படி இல்லை, உங்க அப்பா என்ன இருந்தாரு, எந்த கட்சியில மாவட்டத்தில் இருந்தாரு, உங்களுக்கு எத்தனை ஏக்கர் நிலம் இருக்கு, அசையா சொத்து எவ்வளவு, அசைகிற சொத்து எவ்வளவு, எத்தனை கோடி தேர்தலுக்கு நீங்க செலவு பண்ணுவீங்க அப்படிலாம் கேட்கிற நீங்க எங்கள்கிட்ட அரசியல் பண்ணக்கூடாது. எங்களை பத்தி பேசுறது உங்களுக்கு வந்து தகுதியே கிடையாது.
ம். ம். புரியுது.
நீங்க தான் வந்து ரெட்டி மாநாடு நடத்துறீங்க, நாயுடு மாநாடு நடத்துறீங்க. அப்போ வந்து அதுல வந்து நீங்க எப்படி வந்து சாதியை ஒழிக்க முடியும்? சாதியை வந்து நீங்க வளர்க்குறீங்க. நீங்க வந்து அடுத்தவரை பற்றி பேசுவதற்கு துளி கூட உங்களுக்கு தகுதி இல்லைன்னு நான் சொல்றேன்.
ம்.
தெரியுதுங்களா? இந்த நாட்டில் சாதியை வளர்க்கிற கட்சின்னா திமுக தான்.
புரியுது. ம். புரியுது.
திமுக சாதியை ஒழிச்சதுன்னா எப்பயோ வந்து சாதி இந்த மண்ணிலே ஒழிக்கப்பட்டிருக்கும்.
ம்.
ஐயா காமராசர் அவர்கள் இந்த மண்ணிலே சாதியை ஒழிப்பதற்கு முக்கியமான ஆயுதம் கல்வி. அந்த கல்வியை கடகோடி மக்களுக்கும் இலவசமாக கொடுக்க வேண்டும்னு அன்னை காமராஜர் அவர்கள் இதை கொண்டு வந்தாங்க.
ம்.
கல்விதான் இந்த சமூகத்தை சமமாக்கும்ங்கிற உயர்ந்த லட்சியம். அதை நீங்க கடைபிடிச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு சாதி ஒழிக்கப்பட்டிருக்கும்.
புரியுது.
எல்லோருக்கும் ஏற்றத்தாழ்வு இல்லாத சீருடை, எல்லோருக்கும் மதிய உணவு.
ம்.
கேட்கிறாங்க, ஐயா இதுக்கெல்லாம் பணம் தேவைப்படும் ஐயா, நிறைய பணம் தேவைப்படும், என்ன பண்ணுங்க, பரவாயில்ல பிள்ளைங்க படிக்கிறதுக்கு வந்து நான் பிச்சை எடுத்தாலும் பரவாயில்லன்னு துண்டேந்தி பிச்சை எடுக்கிறேன்னு சொன்னவர் காமராஜர். நீங்க அப்படி வச்சிருக்கிறீங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு ஒரு பள்ளிக்கூடத்தை போய் பாருங்க, எல்லாம் இடிஞ்சு தொங்குற நிலைமை இருக்கு. எல்லோரும் திமுகவில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், உள்ளாட்சித்துறை எல்லா அமைச்சர் பெருமக்கள் எல்லாருமே அவங்கவுங்க ஒரு ஒரு பள்ளிக்கூடம் கட்டி, பிரைவேட் பள்ளிக்கூடம் கட்டி லட்சக்கணக்கில் பணம் வசூல் பண்றாங்க. இது எப்படி ஏழைக்கு நீங்க கல்வி கொடுத்துருவீங்க? எப்படி வந்து ஒரு சமத்துவம் இந்த மண்ணில் நிலவும்? ஒரு சகோதரத்துவம் எப்படி நிலவும்?
3 லட்சம் பணம் கட்டி யூகேஜி சேர்க்குறீங்களே, அது வந்து இல்லாதப்பட்டவன் வந்து படிக்க முடியுமா? ஆனா காமராசர் அப்படி இல்லையே, எல்லோருக்கும் கல்வி கொடுத்தார.
புரியுது.
உங்களால் முடிஞ்சதா? நீங்க எப்படி வந்து நீங்க வந்து கூஜா தூக்குறீங்க? நான் என்ன சொல்றேன், அறிவாலயத்தில் கரிகஞ்சி ஊத்துறாங்கன்னா போய் குடிங்க, நாங்க அதை பத்தி தப்பு சொல்ல.
புரியுது.
அறிவாலயத்தில் பொற்கீழி கொடுக்குறாங்க, யாருக்கு? சுபவிக்கு போன்றவர்களுக்கு கொடுக்குறாங்க, பணம் கொடுக்குறாங்க, பட்டாடை கொடுக்குறாங்க, வேட்டி கொடுக்குறாங்க, துண்டு கொடுக்குறாங்க, அண்டா கொடுக்குறாங்க, குண்டா கொடுக்குறாங்க, ஞாயிற்றுக்கிழமையில கரிசோறு போடுறாங்க, நீங்க சாப்பிடுங்க. ஆனால் இந்த சமூகத்தினுடைய பற்றி, இந்த சமூகத்தின் அக்கறையை பற்றி நீங்க பேசுவதற்கு தகுதி இல்லைன்னு நான் சொல்றேன்.
புரியுது. அதே நேரத்துல எச் ராஜா அவர்கள் பாத்தீங்கன்னா, கரவேட்டி கட்டிட்டா நீங்க யாரும் திருநீர் வச்சுக்காதீங்க, பொட்டு வச்சுக்காதீங்க, இந்து என்ற அடையாளத்தை காட்டிக்காதீங்க, நீங்க வீட்டுல எப்படி வேணா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக கரவேட்டி கட்டிட்டா இதை செய்யாதீங்க அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சிருக்காரு.
ஆராசா என்ன சொன்னாரு?
கரவேட்டி கட்டிக்கிட்டா, திமுக கரவேட்டி கட்டிக்கிட்டா வந்து நீங்க திருநீர் வச்சுக்காதீங்க, இந்து என்ற அடையாளத்துல நீங்க வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
நம்ம அண்ணா அவரு,
வீட்டுல நீங்க எப்படி வேணா இருங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
எங்க தம்பி, எங்க அண்ணி துர்கா ஸ்டாலின் அவருக்கு பொட்டு வச்சு இதை விபூதி வச்சுக்கிறாங்க, கோயிலுக்கு போகிறாங்க, சாமி கும்பிட்றாங்க. இதெல்லாம் எப்படி சொல்கிறத?
ம்.
அவ குடும்பத்துக்கு ஒன்று, ஊராருக்கு உபதேசம், தான் வீட்டில் என்ன ஒன்று பண்ணிக்கலாமா? அண்ணன் வந்து அப்படி தான் பேசுவார், சில சமயத்தில் அப்படி பேசுவார் அண்ணன். ஏன்னா அண்ணன் அதாவது திமுகவில் வந்து அண்ணன் அறிவார்ந்த ஆள்.
ம். ம்.
திமுகவில் இருக்கவனில் வரலாற்றை படித்த ஒரு ஆளுன்னு எங்கள் அண்ணன் ஆ ராசா, புரியுதா?
சரி, புரியுது.
அப்படியேப்பட்ட ஆள். ஆனால் எங்கள் அண்ணன் வந்து வேற என்ன வழி இல்லை. இப்போ எங்கள் அண்ணனுக்கு எல்லாமே இப்படி தான் தம்பி இருக்கிறாங்க.
ம்.
எங்கள் அண்ணனுங்கள்ல என்னன்னே தெரியல, இப்படி தான் இருக்கிறாங்க. அறிவார்ந்த பெருமக்கள். இந்த நாட்டுடைய வரலாறு, மொழி, பண்பாடு, கலாச்சாரத்தெல்லாம் அப்படியே உள் மனதில் எழுதினவங்க யாரு? எங்கள் அண்ணன் ராசா, ஆ ராசா. இன்னும் ஒன்று எங்கள் அண்ணன் திருமாவளவன். எங்கள் அண்ணன் திருமாவளவன் என்ன சொன்னார் கேள்விப்பட்டியா? கேட்டியா? என்ன சொன்னாரு?
ம். எஸ்சி எஸ்டி மக்கள் எல்லாம் பௌத்த மதத்துக்கு மாறிடணும், பௌத்த மதத்துக்கு சேர்த்துடணும்,
அதை விடு தம்பி, அதை விடு. என்னை தாண்டிதான், விசிகாவை தாண்டிதான், திருமாவளவனை தாண்டிதான் திராவிடத்தை நீங்க கை வைக்க முடியும்.
திராவிடத்தை சிறுத்தைகளை தாண்டி தான்,
சொல்றது யாரு? எங்க அண்ணன்.
அதாவது சிறுத்தைகளை தாண்டி தான் திராவிடத்தை நீங்க தொட முடியும்.
விசிகா சிறுத்தை எங்க அண்ணன் திருமாவளவனை தாண்டி தான் திராவிடத்தை நீங்க தொட முடியும்னு எங்க அண்ணன் வந்து பகிரங்கமா நிற்கிறாரு.
சரி.
இதே எங்க அண்ணன் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி திமுக என்ன பேசினாரு உலகமே அறிஞ்ச விஷயம்.
உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன்.
புரியுது.
ஏன்னா சந்தர்ப்பம் சூழ்நிலையும் தனக்கு சாதகமாக கிடைக்கிற போது எதை வேண்டுமானாலும் பேசிவிடலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன் தம்பி.
ம்.
திராவிடம்தான் இந்த மண்ணிலே சாதி வளர்த்தது நான் சொல்லுவேன். அப்படி இல்லைன்னு சொன்னா சாதி எப்பயோ ஒழிக்கப்பட்டிருக்கணும். பெரியார் இருக்கிறப்போ தென்னகன் தேநீர் கடை அப்படின்னு தெரியும் உங்களுக்கு தெரியும், எல்லாரும் போய் குட்டி குடிக்கலாம்.
ம்.
இப்போ அந்த கடைலாம் எங்கே காண? எல்லாம் மலையாளத்தை வச்சுக்கிறான் டீ கடையெல்லாம். இப்போ நீங்கள் பேசலாமா? உங்களுக்கு எல்லாமே வந்து எந்த மலையை வெட்டலாம், எங்க புறம்போக்கு இருக்கு, அதாவது ஆள் இல்லாத சொத்து எங்க இருக்கு அப்படி நோக்கி நீங்க போயிட்டு இருக்கிறீங்க. இந்த மண்ணை பற்றியும் மக்களை பற்றி ஏதாவது அக்கறை உண்டா?
ம்.
எங்க அண்ணன் வேற வழியில விடு, எங்க அண்ணன் பாவம், யார் ஆராசா அண்ணன் எங்க வேற வழி இல்லைன்னு விடு. என்ன அதான் இந்த மாதிரி மாறிட்டாங்க எல்லாருமே.
ம்.
இவங்கெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுவோம்னு தெரியல.
புரியுது.
நாங்கள் ஏதோ கொஞ்சம் இருக்கிறதுனால சரி என்னடா பண்ணுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஏன்னா நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், நிறைய பாதிப்பு, பயங்கரமான பாதிக்கப்பட்டிருக்கிறோம்.
ம்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடங்கள் நாளைய சமூகத்தை சீராக்குகிற, நாளைய சமூகத்தை எழுச்சிமிகு சமூகமாக மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம் கல்வி. அந்த கல்வி இன்றைக்கு ஏழை கடகோடியில் இருக்கிற மாணவர்களுக்கு தரமாக கிடைக்கிறதா? இதான் என்னுடைய கேள்வி. இந்த கேள்விக்கு யார் பதில் சொல்லுவா?
ம். ம்.
ஆமாம் கிடைக்குது அப்படின்னு சொன்னா எப்படி கிடைக்குது? தனியார் நீங்க நடத்துற இன்னைக்கு தனியார் பள்ளிக்கூடங்கள் நடத்துவதே ஜெகத் ரட்சகன் ஐயா அண்ணன் ஐயா போன்ற ஆட்கள் தான். அது எப்படி ஏழைக்கு எப்படி கல்வி கிடைச்சிரும்? அதாவது யூகேஜி எல்கேஜினாலே வருஷத்துக்கு வந்து 3 லட்சம் 5 லட்சம் வாங்குறீங்க. எப்படி வந்து தினக்கூலி வந்து எப்படி தன்னுடைய பிள்ளைய அந்த மாதிரி பள்ளி சேர்த்து வைப்பான்? அரசாங்க பள்ளிக்கூடத்தில் போய் சேர்த்து வச்சா அங்கே ஆசிரியர் வரமாட்டார். நீங்கள் அதாவது பணி நியமனம் செய்ய செய்யாம இதுவரையிலும் ஆசிரியர்களை பகுதி நேர ஆசிரியராக போட்டு உயிரெடுக்கிறீங்க நீங்க.
ம். புரியுது.
ஆசிரியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், எங்களை வந்து பணி நியமன ஆணையை வழங்கு அப்படின்னு போராடுறாங்க இதுவரையிலையும். அதுக்கு செவி சாக்கிறீங்களா நீங்க?
ம்.
தமிழ்நாட்டில் எங்கு பார்த்தாலும் வந்து டாஸ்மாக் கடைகளை திறந்து வைத்து அந்த கடைக்கு வந்து எங்கு பார்த்தாலும் தெருவெல்லாம் டாஸ்மாக் கடையை திறந்து வச்சு என்ன சொன்னீங்க நீங்க? தமிழ்நாட்டில் படிப்படியாக டாஸ்மாக் கடைகள் மூடப்படும். மூடுறீங்களா நீங்க? என்ன பண்ணிட்டீங்கன்னு நீங்க பேசுறீங்க?
ம்.